தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைத்தும் வசமாக அம்பிகை நினைத்தால் போதும் என்கிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். அதே சமயம் மரண பயம் என்பது எல்லோரிடமும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மாயையில் சிக்கி நாம் அதை பற்றி மறந்து இருந்தாலும் நம் கண் முன்னாடி ஒவ்வொரு மரணம் நிகழும் போதும் நமக்கு அதை பற்றி ஒரு பயம் வந்துவிடும். எத்தனை அவஸ்தைகளோ, எப்படி போவோம், மரணம் என்பதை தவிர மரணத்திற்கு பின் நாம் இருக்க மாட்டோம் என்பதுதான் நம்முடைய பயமே. எங்கே போவோம் தெரியாது, எங்கிருந்து வந்தோம் அதுவும் தெரியாது. ஆனால் இந்த உலகையே படைத்து காத்து நமக்கு வேண்டிய அனைத்து சக்தியையும் அளிக்கும் இந்த பிரபஞ்சத்திடம் ஏதோ ஒரு நாள் நாம் ஒடுங்குவோம் என்பது மட்டும் நிச்சயம். அந்த சமயத்தில் நமக்கு மரண பயம் இல்லாமல் நம்மை காப்பாற்றக்கூடியவள் ஸ்ரீ அபிராமி அன்னை. இங்கு யமனை திருக்கடையூரில் சம்ஹாரம் செய்தது அம்பிகை என்று கூறுகிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். ஏனெனில் அம்பிகை ஈஸ்வரன் அர்த்தநாரீஸ்வர உருவமாக இருக்கிறார்கள். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் என்கிறார். அர்த்தநாரீஸ்வர உருவம்தான் முதல் முதலில் இந்த உலகை படைக்க தோன்றிய உருவம் என்று ஐங்குறு நூறில் ஒரு பாடல் ஒன்று சொல்கிறது. ஈஸ்வரனும் அம்பிகையும் இணைந்த உருவமாக தோன்றிதான் உலகில் உயிர்கள் உண்டாகின. மேலுலகம், நடு உலகம், கீழ் உலகம் என்று அனைத்தும் உருவானது அம்மையப்பனால் தான், அர்த்தநாரீஸ்வரால் தான். அதற்கு பிறகுதான் அவர்களுடைய திருமணக் கோலம். எனவே வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே. என்னுடைய சிந்தைக்குள்ள உங்களுடைய அர்த்தநாரீஸ்வரர் உருவமும் உங்களுடைய திருமண கோலமும் இருக்கிறது. அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும், என் மனதுக்குள் நிறைந்திருக்கக்கூடிய உன்னுடைய பாதம்தான் யமனை சம்ஹாரம் செய்தது. மார்க்கண்டேயன் மீது பாசக்கயிறை வீசிய யமனை இடது காலால் எட்டி உதைக்கிறார் ஈஸ்வரன். அந்த இடது பக்கம் இருப்பது யார்? அம்பிகை. அப்போது அந்த கால் யாருடையது? அம்பிகையினது. எனவே நீதான் யமனை சம்ஹாரம் செய்தாய்.
வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. அந்த காலன் வந்து என் மீது தன்னுடைய பாசக்கயிறை வீசும்போது தாயே அஞ்சேல் என்று நீ என் அருகில் வந்து எனக்கு மரண பயத்தை நீக்க வேண்டும். உன் உருவத்தை பார்த்தபடி உன்னையே தியானித்தபடி நான் உன் பாதத்தை சேர வேண்டும். அனாயச மரணம் என்பதுதான் அனைவரும் கேட்கக்கூடியது. அந்த மரணத்தை நீ எனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். இந்த பாடலை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டிருந்தால் அபிராமி அன்னையின் கருணை நமக்கு கிடைத்து மரண பயம் இல்லாமல் நம்மை ஒரு பூ மாதிரி தூக்கிச் செல்வாள் ஸ்ரீ அம்பிகை. இனி அடுத்த பாடலை பார்க்கலாம்.